Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Ysense அப்படிங்கிற வெப்சைட் மூலியமாக எப்படி வந்து மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $1000 கிட்ட உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இந்த Ysense அப்படிங்கிற வெப்சைட் மூலியமாக மல்டிபிள் இன்கம் வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். இந்த Ysense வெப்சைட்னா என்ன, இதில் வந்து எப்படி வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறது, கிரியேட் பண்ண அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம ஒர்க் பண்ணி அந்த ஒர்க் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து எப்படி பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறது, எல்லா மெத்தடுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ysense.com. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கம்பெனியோட வெப்சைட்டு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி வீட்டில் இருந்தபடி வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்னெல்லாம் ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பாருங்கள். இந்த இடத்துல சர்வேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஆஃபர்ஸ்ன்னு இருக்குது, அஃபிலேட்டட் இருக்குது. இந்த மாதிரி அதர் சோர்ஸ் மூலியமாக நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். ரெஃபரன்ஷியல் மூலியமாகவும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். கேஷ் ஆஃபர்ஸு, நீங்கள் இப்போ சர்வேங்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது மூலிமா அதிகப்படியான அமௌண்ட்டு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 10 பிராண்ட்ஸ்லேருந்து இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைப் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வெப்சைட்க்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். லிங்க் டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி உங்ககிட்ட Ysense அப்படிங்கிற அக்கௌண்ட்டுக்கு வந்து sign up user ID password வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த இடத்துல லாகின் சைன்இன் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். சாரி, சைன்இன் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து அக்கௌண்ட் வந்து கிடையாது, இந்த Ysense நீங்கள் சொல்லி தான் நான் வந்து கேள்விப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து ஜாயின் now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம். ஆல்ரெடி என்கிட்ட வந்து அக்கௌண்ட் வந்து இருக்குது, நான் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப்ஸும் நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லாகின் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். என்னுடைய யூசர் ஐடி வந்து இந்த இடத்துல காட்டுது. என்னுடைய நேமு, என்னுடைய கேஷ் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் பேலன்ஸ் வந்து ஒரு $3.24 என்கிட்ட வந்து இருக்குது. இதில் மினிமம் பேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா $5 இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மல்டிபிள் சோர்ஸு, பேபால், பயோரு, பயனியர் இந்த மாதிரி கிரில் அப்படிங்கிற பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணியை வந்து எடுத்துக்கிற முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு சர்வே அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அளவு ஏர்ன் பண்ண முடியலைனாலும் பேசிக்காக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்க்க முடியும். இதில் பேசிக்காக வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா $0.52 கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா $0.52 இந்த மாதிரி கம்மியாக தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த இடத்துல ரெண்டு இது ஆர்ட் இப்போ சர்வே வந்து கொடுப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பீனட் லேப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சர்வே இருக்குது. அதை கம்ப்ளீட் பண்ணுறது மூலியமாகவும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு சர்வே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பீனட் லேப்ஸ்ன்னு இல்லையா, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போகும். இந்த இடத்துல வந்து பாருங்கள், சர்வேன்னு இது ஃப்ரீ கிரெடிட் சென்ட்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்வே வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆகும். அதை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலியமாக 35 சென்ட்ஸ் கிடைக்கிது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸு, இது வந்து 10 மினிட்ஸு, இது வந்து 6 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 சென்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே வந்து எடுத்து நீங்கள் பண்ணி இதில் வந்து மணி வந்து அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ரெகுலராக யூஸ் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். நிறைய பேர் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்டு, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமாக வருது. நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஃபேக்காக இருக்குது, நான் யூஸ் பண்ண அமௌண்ட் வந்து எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் நானும் பண்ணுறேன். ஆனால் நான் வந்து தொடர்ந்து பண்ணுறேன், நீங்கள் வந்து ஜஸ்ட் 1 டே 2 டேஸ் தான் பண்ணுறீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்வே வந்து நாட் மேட்ச்சில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து பேக் வந்துட்டு அடுத்த சர்வே எடுத்து வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரே டைம்லேயுமே எல்லா சர்வே வந்து இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் சர்வே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சர்வே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கேஷ் ஆஃபர்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கேஷ் ஆஃபரில் தான் அதிகமாக வந்து இன்கம் இருக்குது அப்படிங்கிறத. இந்த வெப்சைட்டை நான் வந்து லாகின் எனக்கு தெரிஞ்சு லாகின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12, 2020 தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மெம்பர்ஸிங்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆஃபர்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுலேருந்து என்னெல்லாம் ஆஃபர் கொடுத்துருக்காங்கங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பர்ச்சேஸ் 2 இயர்ஸ் வந்து பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து $70 வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் கோடாடி வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $3 வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆடியோ சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அது ஃப்ரீ வெர்ஷன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுறது மூலிமா உங்களுக்கு $10 கிடைக்குது. இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜஸ்ட்டு கேன்வா ப்ரோ அப்படிங்கிற வந்து அது ஃப்ரீ ட்ரையில் வந்து நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆகிறது மூலிமா உங்களுக்கு $6 இந்த நேரத்தில் வந்து கொடுக்குறாங்க. இந்த கேமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 சென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த பினாமோ ட்ரேடிங் இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஃபஸ்ட் டெபாசிட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $14 வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த கேமை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆண்ட்ராய்டில் வந்து ப்ளே பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து $1 வந்து கிடைக்குது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மொபைல் ஃபோன்லேயும் பண்ணிக்கலாம், லேப்டாப்லேயும் பண்ணிக்கலாம். நீங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டரில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மொபைலில் பண்ணிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பண்ணக்கூடிய வேலை வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரு laptop, mobile phone with internet connection இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக பக்காவாக இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேபால் மூலியமாக நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பேபால் யூஸ் பண்ணுவீங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கண்ட்ரியில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் ஆப்ஷனும் இந்த இடத்துல இருக்குது. பெர் ரெஃபரலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30% வந்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வெப்சைட்டை எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க, இதில் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நம்பகத்தன்மையான ஒரு சாட்டிஸ்ஃபைனாக இருக்குது அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவீங்க. இந்த மாதிரி ஒய்சென்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, இது வந்து ஒரு ஆன்லைன் பெஸ்ட்டான ஏர்னிங்ஸ் வெப்சைட்டு, இது வந்து நீங்கள் பண்ணுறது மூலிமா நீங்களும் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் அவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30% வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கமிஷன் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அந்த ஹெல்ப் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கிற முடியும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பே அவுட் எடுக்கணும், பேங்க் அக்கௌண்ட் வந்து விட்ரால் பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அவுட் அப்படிங்கிற கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து கேஷ் அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும். இல்லை உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா $3 இருக்குது எனக்கு. இந்த இடத்துல கேஷ் அவுட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆஃபர் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பேங்க் நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க, அந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் வந்து பண்ணுறீங்களா, இல்லை பிக் பஸார் அந்த ஆஃபர்ஸில் நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா, புக் my show இருக்குது, லைஃப் ஸ்டைல் இருக்குது, ஸ்க்ரில் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பேபால் தான். நீங்கள் பேபாலில் வந்து விட்ரால் எடுக்கணும் அப்படின்னா மினிமம் உங்கள்கிட்ட வந்து $10 இருக்கணும், இருந்தால் தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். நான் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 days 3 to 5 டேஸ்க்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த மினிமம் அந்த ரிமைண்டர் $7 வந்து நான் எனக்கு எடுத்துருவேன். அந்த எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபை நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegram channel வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதனால் Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் நான் அதில் வந்து காட்டுவேன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸ் வந்து காட்டும். நீங்கள் எதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த பயோனியரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார்டிங் சாரி இதில் வந்து $52 இருந்தால் தான் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும், பே அவுட் வந்து எடுக்க முடியும். இந்த பிக் பஸார் அப்படிங்கிற ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா $3 இருந்துச்சுனாலே உங்களால் எடுக்க முடியும். இந்த அமேசான் கிஃப்ட் வவுச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா $8 இருந்தால் வந்து எடுத்துக்கலாம். புக் my show நீங்கள் வந்து மூவி டிக்கெட் புக் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு $10 இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேபாலில் இந்த பையர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த லாஸ்ட்டு 4 ஆப்ஷனும் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலிமா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணமாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதுதான் கான்செப்ட்டு. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒய்சென்ஸில் வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணி எப்படி வந்து பே அவுட் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதில் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் அப்படிங்கிறது இருக்குது. இதை கிளிக் பண்ணி my referral அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க, இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேரை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த இடத்துல காட்டும். அது மூலியமாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெர் ரெஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30% வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் வந்து கிடைக்குது. அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எப்படி வந்து ஒய்சென்ஸில் வந்து மணி ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட ஏதாவது பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு உங்களுடைய டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும்.
ஓகே நண்பா, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegram சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும். ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஜாப்ஸாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஜாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஷேர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய பேமெண்ட் ப்ரூஃபையும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவேன். அது மூலியமாக நீங்கள் வந்து ஈஸியாகவே தெரிஞ்சுக்கிட்டு மணி ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you so much.